நடிகை kanaka அவங்கள பத்தி இப்போ ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாகிருக்கு. ஒரு பிரபலம் உடைச்சு சொல்லியிருக்காங்க. கமல் அவருக்கு பயந்து நோ எல்லாம் சொன்னாங்களா, என்னங்க நடந்துச்சு வாங்க பார்க்கலாம். tamil சினிமாவில் தொண்ணூறு காலகட்டத்துல கொடி கட்டி பறந்தவங்க தான் kanaka. சமீபத்துல ஒரு புகைப்படம் வெளியாச்சு இவங்களோடது. அதை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் கனகாவா இது அப்படின்னு அதிர்ச்சி ஆகிற வகையில நிறைய கருத்துக்களை வந்து பதிவிட்டிருந்தாங்க. அந்த வகையில பிரபல பத்திரிகையாளரான பயில்வான் அவரு kanaka அவங்கள பத்தி ஒரு சில உண்மைகளை இப்போ உடைச்சு பேசியிருக்காரு. அவரு சொல்ற விஷயங்கள் எப்பவுமே அதிர்ச்சியாகிற மாதிரிதான் இருக்கும். அதே போலதான் நடிகை kanaka அவங்கள பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது kanaka அவங்க அவங்களுடைய முதல் படத்தோட வெற்றிக்கு அப்புறமா கமல்ஹாசன் அவர்களோடு மட்டுமே நடிக்கலையாம். கமல் அவர் கூட நடிச்சா முத்த காட்சிகளை நடிக்கணும் அப்படின்னும் அது மகளோட இமேஜை பாதிக்கும் அப்படின்னும் அவங்களுடைய அம்மா வந்து நினைச்சதா பயில்வான் அவர்கள் சொல்லியிருந்தாரு. கமல் அவருக்கு ஜோடியா ஒரு படத்துல நடிக்க kanaka அவங்களுக்கு அழைப்பு வந்திருக்கான். ஆனா அதை kanaka அவங்க மறுத்துட்டாங்களாம். அதுக்கப்புறமா kanaka அவங்களுக்கு காதல் வந்திருக்கு. அவங்க யாரை காதலிச்சாங்க அப்படிங்கிறது இன்னுமே யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியமாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம தன்னோட காதலனோடு சில காலம் ஒன்றாக வாழ்ந்தது மட்டும் இல்லாம காதலனோடு வெளிநாடெல்லாம் போயிட்டாங்களாம் kanaka அவங்களும். அதுக்கப்புறமா அவங்க kanaka அவங்கள பார்க்க வரவே கிடையாதான். kanaka அவங்க தனிமையில ரொம்பவே வேதனைப்பட்டு இருந்திருக்காங்க. அவங்களுடைய தாய் கட்டிய பங்களாவில உதவியாளரோட தான் தங்கி இருந்திருக்காங்க. யாரு வந்து பேட்டி அப்படின்னு எல்லாம் போனாலும் இந்த மாதிரி வெளிச்சத்துக்கு எனக்கு வரக்கும் வந்துட்டு விருப்பம் கிடையாது, நான் பேசவும் வந்து தயாரா இல்லை, தயவு செஞ்சு யாரும் வராதீங்க அப்படின்னு ரொம்ப மனநலம் பாதிக்கப்பட்டவங்க போல மாறி இருந்திருக்காங்க. kanaka அவங்க வீட்டுல சண்டை ஏற்பட்டு போலீஸ் வந்து பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிறது வழக்கமான ஒரு விஷயமா இருந்திருக்கு. அவங்க தங்கியிருந்த வீடு கூட தீப்பிடிச்சது. அப்ப கூட அங்க தீயணைப்பு வீரர்கள் வந்து அணைக்கிறதுக்காக வந்தாங்க. ஆனா kanaka அவங்க தேவையில்லாம அவங்க கிட்ட எல்லாம் கூட பயங்கரமான சண்டையெல்லாம் போட்டாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அந்த சம்பவம் அதுக்கப்புறம் தாங்க வெளிச்சத்துக்கே வந்துச்சு. kanaka அவங்களுக்கு ஏதோ ஒரு மன பிரச்சனை இருந்துச்சா அப்படிங்கிற கேள்வி மறுபடியும் எல்லாரையுமே வந்துட்டு கேட்க வச்சது. யாருமே kanaka அவங்கள வந்து பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னு நினைக்கவே இல்லை. அவங்க எல்லாருமே அவங்கள எப்படியாவது சரி பண்ணிடணும், அவங்க கூட பேசணும் அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனா யாரு வந்து பேசினாலும் kanaka அவங்க வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியும் அவங்கள பார்க்கவே கூடாது அப்படின்னு உறுதியா இருந்தாங்க. சிகிச்சை எடுக்கவும் அவங்க தயாராகவே இல்லை. எப்பவும் தனியா இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னுமே காதலனுக்காக தான் kanaka அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் கூட பயில்வான் அவர் வந்து அதுல சொல்லியிருக்காரு. ஆனா kanaka அவங்க அப்படியெல்லாம் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஒரு முறை வந்து நிறைய பேட்டிகள் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. ஆனா சமீபத்துல இப்பெல்லாம் எந்த ஒரு பேட்டியும் கொடுக்கல. அப்பெல்லாம் நிறைய வதந்திகள் வந்த சமயத்துல எதுக்காகங்க இப்படியெல்லாம் வதந்தியை பரப்புறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க என்ன சொன்னாலும் இப்படிதான் பரப்ப போறாங்கன்னு தெரிஞ்சிட்ட kanaka அவங்களும் இந்த மீடியாவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி இருந்தாங்க. அவங்கள அவங்களே தனிமைப்படுத்திட்டு ரொம்பவே வேதனையோட தனியாவே வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. சமீபத்திய புகைப்படம் பார்த்த ரசிகர்களே ரொம்ப அதிர்ச்சி ஆகிதாங்க போயிருந்தாங்க. அந்த புகைப்படம் இப்ப சமூக வலைதளத்திலும் வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.